அனைவருக்கும் வணக்கம். பஞ்ச குணங்கள். குணங்கள் ஐந்து வகைப்படும். அவை சாந்தம், ஆனந்தம், ருத்திரம், வசீகரம், கருணை. இவற்றை பஞ்ச குணங்கள் என்கிறோம். மனிதர்களுக்கு இருக்கும் இந்த குணங்கள் இறைவனுக்கும் இருக்கிறதா? ஆம் என்கிறது சிவபெருமானின் திருவுருவங்கள். அந்த வகையில் சிவபெருமானின் பஞ்ச வடிவ குண மூர்த்திகளை நாம் பார்ப்போம். ஆனந்தமூர்த்தி. இந்த உலகில் வாழும் எல்லா உயிர்களும் முதலில் ஆசைப்படுவது இதற்காகத்தான், ஆனந்தம். ஆனந்தம் இல்லாவிட்டால் மனித பிறவி எடுத்ததற்கு அர்த்தமே இல்லாமல் போய்விடும். இதனால் தான் இறைவனிடம் வேண்டுபவர்கள் முதலில் எனக்கு ஆனந்தத்தை, மகிழ்ச்சியை, நிம்மதியை தா என்று வேண்டுகிறார்கள். அதன் பிறகுதான் பிற வேண்டுதல்கள். சிவன் தன்னுடைய ஆனந்தத்தினை வெளிப்படுத்த நடனமாடும் வடிவமே நடராஜர். எல்லையில்லா பெருமைகளை கொண்ட இந்த வடிவத்தில் சிவ ஆனந்தத்தையும் சிவ தத்துவத்தையும் ஒரு சேர நாம் உணர முடியும். காலமூர்த்தி. மனிதன் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் அவனுக்கு பாதுகாப்பு மிக மிக அவசியம். அந்த பாதுகாப்பை இறைவனிடம் நாம் வேண்டுகிறோம். அந்த இறைவனும் நம்மை பாதுகாத்து வருகிறார். அவர் மக்களை காக்கும் பொருட்டு எடுத்த வடிவமே காலபைரவர். அழகிய கோலத்துடன் காவலுக்கான மிருகமான நாயை வாகனமாக கொண்ட அற்புத கோலம் அவருடையது. கருணாமூர்த்தி. அன்னை பார்வதியோடும் விநாயகர் முருகப்பெருமானோடும் இறைவன் குடும்ப சமேதராக காட்சியளிக்கும் திருவுருவே சோமாஸ்கந்தமூர்த்தி. இறைவன் ஒரு இனிய அன்பான கணவனாக, பாசமிக்க தந்தையாக இருக்கும் திருத்தோற்றம் இது. இறைவனது இந்த குடும்ப காட்சி நம் குடும்ப உறவுகளின் மேன்மையை எப்படி இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துகிறது. சாந்தமூர்த்தி. தட்சிணாமூர்த்தி வடிவத்தை குரு என்று வணங்குகிறோம். தென் திசையை நோக்கி ஞான வடிவில் அமைந்த ஆலமரத்தின் கீழ் அமர்ந்திருப்பது இந்த வடிவின் சிறப்பு. முனிவர்களுக்கும் மக்களுக்கும் ஞானத்தை, அறிவை போதிக்கும் போதகராக இத்தோற்றத்தின் மூலம் ஈசன் நமக்கு அருள்கிறார். வசீகரமூர்த்தி. பிச்சாண்டவர் கோலம் வசீகரத்தின் சிகரம். தாருகாவனத்தில் இருந்த முனிவர்களின் ஆணவம் அடக்க அழகே உருவாய் முனி பத்தினிகளை பித்து பிடிக்க வைத்த இறைவனின் வடிவம் இது. பிச்சாடனர், பிச்சாண்டவர், பிச்சாண்டி, பிச்சை தேவன் என்றும் இத்தகைய தோற்றத்தில் இறைவன் சிவபெருமான் அழைக்கப்படுகிறார். நன்றி, வணக்கம்.